எல்லோருக்கும் வணக்கங்க. இது andhaadhi academy. நம்ம T N P S C பொறுத்த வரைக்கும் ஐம்பெரும் காப்பியங்களில் சிலப்பதிகாரம் ரொம்ப முக்கியமான பாடம். நம்ம இதுக்கு முன்னாடி ஷார்ட்ஸில் பார்த்துருப்போம் சிலப்பதிகாரம், மணிமேகலை, இரட்டை காப்பியங்கள் அப்படின்னு. இந்த இதில் வந்து டென்த்து புக்கில் இருக்கிற சிலப்பதிகாரமில் இந்த ஒரு இந்திர விழா ஊரெடுத்த காதை இதிலேருந்து இந்த பாடல் கொடுத்துருப்பாங்க. இது வந்து இந்த பொருத்துகளையும் இந்த அறிஞர் பொருளையும் நிறைய கேள்விகள் முன் ப்ரீவியஸ் இயரில் கேட்டிருப்பாங்க. பொறுத்துக்கால இந்த இது இந்த க்ரீனில் அண்டர்லைன் பண்ணியிருக்கேன் இல்லையா, இது வந்து சம்டைம்ஸ் வந்திருக்கு. இதையும் வந்து ஷார்ட்கட்டாக எனக்கு கொஞ்சம் ஞாபகம் வச்சுக்கலாம். சுண்ணம் வந்து நறுமண பொடி. இந்த சுண்ணாம்பு பொடி இருக்குல்ல, அது வந்து பொடியாக இருக்கும். சுண்ணம் வந்து பொடியாக இருக்கும், நறுமணமாக இருக்கும்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. காருகர்னா நெய்பவர். இப்போ வந்து காரமாக இருந்தால் நெய் ஊற்றணும் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. தூசுன்னா பட்டு, தூசு பட்டுருச்சு. அப்புறம் துகிர்னா பவளம். இது வந்து நிறைய டைம் கேட்டிருக்காங்க, பொதுவாகவே நமக்கு தெரியும். துகிர் பவளம். வெறுக்கைனா செல்வம். செல்வம் இல்லைன்னா நம்ம வெறும் கையாக தானே இருப்போம் அப்படி ஞாபகம் வச்சுக்கோங்க. நொடைனா விலை, விலை விலை சரியில்லை அப்படின்னு நொட்டை சொல்லிக்கிட்டே இருப்பாங்க, விலையை குறைக்கிறவங்க இருப்பாங்க இல்லையா, அந்த மாதிரி ஞாபகம் வச்சுக்கலாம். பாசவர் வெற்றிலை விற்போர், ஓசுனர் எண்ணெய் விற்போர். இப்போது பாசமாக வெத்தலை கொடுத்தாங்க, ஓசியில் எண்ணெய் கொடுத்தாங்கன்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஷார்ட்கட்காக தான், ஏன்னா அப்போ தான் நம்ம பொறுத்துக்கால வந்தால் கொஞ்சம் ஞாபகம் வச்சு போட முடியும். இது மெயினாக கேட்குறது வந்து காருகர் நெய்பவர். கார் காரமாக இருந்தால் நெய் ஊற்றணும். பாசம் பாசமாக வெத்தலை கொடுத்தாங்க, ஓசுனர் ஓசியில் எண்ணெய் கொடுத்தாங்க அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். கண்ணுள் வினைஞர்னா ஓவியர். ஓவியத்தை வந்து கண்ணில் பார்த்து தானே வரைவாங்க, அதனால் கண்ணுள் வினைஞர் ஓவியர். மண்ணீட்டாளர் சிற்பி. சிற்பம் பண்ணுறதுக்கு மண் வேணும் இல்லையா, அப்படி ஞாபகம் வச்சுக்கலாம். கிழினா துணி. இது வந்து ப்ரீவியஸ் இயரில் கேட்ட கொஸ்டின்ஸு. அது இல்லாமல் கண்டிப்பாக இதை கொஞ்சம் ஞாபகம் வச்சுக்கோங்க, கண்டிப்பாக தேவைப்படும். அதே மாதிரி இந்த இதே லெசனில் வந்துட்டு இங்கே இந்த இரட்டை காப்பியங்கள் பற்றி கொடுத்துருப்பாங்க. சீத்தலை சாத்தனார் வந்து இளங்கோவடிகளை பார்த்து அடிகள் நீரே அருளுக அப்படின்னு சொல்லியிருப்பார். இது யார் யாரை பார்த்து கேட்டு கேட்டது அப்படி சொன்னது அப்படின்னு கேட்டிருப்பாங்க ப்ரீவியஸ் இயரில், ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்புறம் இளங்கோவடிகள் சொல்லியிருப்பார், நாட்டுதும் யாம் ஓர் பாட்டுடை செய்யுள் அப்படின்னு சொல்லி தான் சிலப்பதிகாரத்தை படைச்சிருப்பார். இது நல்லா நோட் பண்ணிக்கோங்க. அடிகள் நீரே அருளுகன்னு சொன்னது சீத்தலை சாத்தனார், நாட்டுதும் யாம் ஓர் பாட்டுடை செய்யுள்னு சொன்னது இளங்கோவடிகள். இதே கொஞ்சம் நல்லா பார்த்துக்கோங்க. இது நம்ம சிலப்பதிகாரமில் எத்தனை காண்டம் எத்தனை காதைகள் அப்படின்னு கேட்டிருப்பாங்க. மூணு காண்டம் முப்பது காதை. இதையும் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஒவ்வொன்றா பார்க்கலாம். நன்றி.